எனக்கு பசிக்குதுரா முட்டான் எழுதான்டா ஐயோ எழுது நான் மூட்ல இருக்கேன்னு சொல்லிருக்கேன்ல எழுது எழுதுரா காதல பத்தியோ இல்ல இயற்கை காட்சிய பத்தி எழுது அதுவும் தெரியலன்னா ஏதாவது பிரச்சனை பத்தி எழுது எழுதியா எழுதியாடா என்னடாது பிகினிங் டு எண்ட் பசிக்குது பசிக்குது பசிக்குதுன்னு எழுதிருக்க பசிக்குது என்ன எழுதுறது அதான் ஒரு நிமிஷம் நான் டீக்கு வழி பண்றேன்

அங்க பேரு அவர்தான் ராத்திரி பாண்ட என்னங்க கொஞ்சம் சீக்கிரம் கஞ்சி கொடுங்க நீங்க குடுக்கிற கஞ்சில பேண்ட் ஷர்ட்ட போட்டு அதை காய போட்டு நான் வெளியே போகணும் என்ன பண்ற துணி காய் போடுறாரு துணி காய் போடுறாரு பாரு சீக்கிரம் ஏ நீங்க புரிஞ்சு ஒட்டக்கிறீங்களே கொண்டு வரத்துக்குள்ள என்ன அவசரம் நீங்க போங்க நான் கொண்டு வந்து கொடுத்துறேன் உள்ள பாத்துட்டு கொஞ்சம் வேலை இருக்கு சீக்கிரம் போடா இது வரங்க நீங்கலாம் உங்க வீட்டு வரை கூப்டாரு நீங்க போங்க நான் கொண்டு வந்து கொடுத்துறேன் சீக்கிரமா ஊத்திக்கிட்டு கொடுங்க அவ வேற கூப்டாரு ஐயோ போ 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 என்னாச்சு போ என்னாச்சு ஐயோ போ உள்ள போயிடுச்சு கர்மம் கர்மம் உங்க பாத்திரத்தை எடுத்துட்டு போக வரண்ட பொறுப்பு பொறுப்பு ப்ராப்பர்ற நாலு இடம் போற இந்த வரண்டா தெரியுதா பாடகனா வரணுங்கிறதுக்காக கஞ்சியை குடிச்சுக்கிட்டு எய்மோட இருக்கிறதுங்கிறது கஷ்டம் இல்ல தினம் இப்படித்தானா இத்தனைக்கு ஒரு கிராஜுவேட் தான் இருந்தாலும் எப்படியாவது பாடகனா வரணுங்கிறதா அவருடைய எய்ம அதுக்கு ஜாப்ல இருந்துகிட்டே ட்ரை பண்ணலாமே அவங்கதான் வராங்க Thank

இந்த பில்டிங்குள்ள ஒன்னை கொண்டு வந்து நான் குடி வச்சேனே அதுக்கு என்னை செருப்பாலையே அடிக்கணும்டா இந்த சென்னை நகரத்திலே இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பில்டிங்குள்ள அதுவும் நான் இருக்கும்போதே நீ கழுத மாதிரி கத்துறியே இந்த மாதிரி நீ கத்துனேன்னா இதுங்கெல்லாம் இங்க பாரு தர்மாஸ்பத்திரியில கால் போனவன் கை போனவன் படுத்த மாதிரி படுத்திருக்கான் இதுகளே இப்படி படுத்து

தேனா பேட்ட காரணம்னா மில்சிக்கு ஆள் எடுக்கிறாங்களே போய் சேருங்களாட்டா பள்ளிகள்ல சுழைக்கு போதீ இந்த வேலையெல்லாம் செய்யறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலடா எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமா அதெல்லாம் நீ கண்டுக்காத உனக்கு பெரிய பாடகணும் ஆசை எனக்கு நான் படிச்ச படிப்பு கொண்டான வேலை கிடைக்கல பொய் சொல்ல திருட்டுல ஒரு நாளைக்கு ரெண்டோ மூணோ கிடைக்குது இதுவும் இல்லன்னா மூணு வேலையும் சோத்து கஞ்சிதான் ஆமா அந்த அபஸ்வரம் ராம்ஜியை பார்க்க சொன்ன என்ன பாத்தியா ஓ பாத்தன இப்பவே ரெண்டு பேர் இருக்காங்க அவங்க போயிட்ட உடனே உன சேர்த்துக்கறேன்னு சொன்னாரு ரெண்டு பாட்டு வரை பாடி காமிச்சடா நல்லா இருக்குன்னு சொன்னாரு வாய்ஸ் என்ன பாட்டு பண்ண லா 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 ரோட்ல பாத்து போவேடா பாடிக்கிட்டு போறீங்கல ஸ்டூபிட் வேற என்னம்மா வேணும் வேற என்ன இருக்கு கட்லெட் அப்புறம் ஆம்லெட் ஊத்தப்போம் உங்களுக்கு எதாவது வேணுமா எனக்கு ஒண்ணு வேண்டாம் எனக்கு ஒரு கட்லெட் போதும் சரிம்மா சாப்பிடுங்க சாப்பிடு சாப்பிடு போய் டேடி ஒண்ணு இல்ல அந்த மடைய ஃபோன் பண்ணிருந்தா மடையனா அவ நம்மMONGO அப்பே உன்னை போய் உனது வீட்ல வர சொன்னா அதெல்லாம் முடியாது நாளைக்கு தான் உனது விடுவேன்னு போன் வச்சிட்டேன் நீ சாப்பிடுங்க டேய் நல்லா கவனிடா அதான் கவனிக்கறம இல்ல அடித்திடிச்சுப்டாதடா நல்லா கவனிங்க சார் கவனிக்குறேன் ம் நீங்க சாப்பிட்டுதேருங்க நான் கீழ போறேன் அம்மா லேப்டாப் போட்டு எடுத்து வரேன் சீக்கிரம்

அதையும் தவண முறையில என்ன அலைய விடுறானுகளே இவனுக்கு இது மட்டுமா பாடுவானுங்க யோ பாடுறதுக்கு ஒரு மூஞ்சி வேண்டா நான் பாடுவைய ஆயிரம் பாட்டு அம்பிகாவதி மாதிரி ஆனா ஊருக்குள்ள கலாட்டா கூடாதேன்னு பாக்குறேன் இதுங்க மூஞ்சிங்களா இதுங்க நல்ல இருட்டுல புடிச்ச கொலக்கட்டைங்க மாதிரி அது எப்படி நீ பேசுறியா டேய் அவனுங்களாவது ரெண்டு மாச வாடகை தான் பாக்கி நீ மூணு மாசம் வாடகை மொத்தமா முழுங்கிட்டியே இந்த சென்னை மா நகரத்திலே ஏண்டா வாடகை கேட்டா எல்லாம் ஓடுறீங்களா வரேன்டா அடுத்த வாரம் வந்து உங்களை எல்லாத்தையும் பேசிக்கிறேன் அவங்க பணம் இல்லாம கஷ்டப்படுறாங்களே வீட்டுக்காரர் ஏன் சத்தம் போடுறாரு அதுக்கு நாம என்னடி என்ன நீ நாளைக்கு உங்க வீட்டு போய்